சட்டமன்றத்தில் உரையாற்றுகின்ற சட்டமன்ற உறுப்பினர்களிலே அதிவேகமாக தங்குதடை இல்லாமல் பேசுகிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்னு சொன்னால் அது நம்முடைய வேல்முருகனை தாண்டி இன்னும் இதுவரை அவ்வளவு சிறப்பாக சட்டமன்றத்தில் பேசக்கூடிய வேல்முருகன் அவர்கள். அவர் எங்களுக்கு ஆதரவாகவும் இருந்திருக்கிறார், எங்களுக்கு எதிர்ப்பாகவும் இருந்திருக்கிறார். திமுகவுக்கு ஆதரவாகவும் இருந்திருக்கிறார், எதிர்ப்பாகவும் இருந்திருக்கிறார். எந்த நிலையிலும் கலைஞர் மீதும் இன்றைக்கு இருக்கிற தளபதி அவர்கள் மீதும் என்றைக்கும் ஒரு மரியாதை கம்மியாக இல்லை, எப்பவுமே மரியாதையாக பழகக்கூடியவர். சட்டமன்றத்தில் உரையாற்றுகின்ற போது வேகமாக பேசுவாரே தவிர தனிப்பட்ட முறையிலே பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் எந்த காரியத்தை எடுத்து முதலமைச்சரிடம் சொன்னாலும் அதை செய்து தருகிற முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் இருக்கிறார். ஆதரவாக கலைஞரோடு வெளியிலிருந்து ஆதரித்து கலைஞருடைய ஆட்சியிலும் அவர் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு இன்றைக்கு அம்மா அந்த ஜெயலலிதா ஆட்சியிலும் அவர் இருந்திருக்கிறார்கள், இன்றைக்கு தளபதியுடைய ஆட்சியிலும் இருந்திருக்கிறார். ஆனால் எடுத்துக்கொண்ட கொள்கைக்காக யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் என்பதே இல்லை. அவர் நினைச்சதை சொல்லியே தீர்வார். அதனால் எவ்வளவு அது நஷ்டம் வந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். அதனால் அவர் எடுத்திருக்கிற கொள்கையில தீவிர பற்றாளர், நல்ல பழகுகிற நண்பர், வேகமாக இருப்பாரே தவிர எங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் மிக மிக நல்லா பழகக்கூடிய நண்பர். அது அவர் மாதிரியே நானும் வேகமாக பேசுறவன், அவர்கிட்ட நீ ஏன் இவ்வளோ வேகமாக பேசுறேன்னா கேட்கணும், ஒன்றும் இல்லை, அமைதியாக பேசியா சொல்றதை கேட்கணும், அதான் கேட்குவோம். நான் அது கேட்க அந்த தகுதி எனக்கு கிடையாது. அவர் நானும் வேகமாக பேசுறாரு. அதனால் அவர் சிறந்த நண்பர். அவ்வளோ.
திரு வேல்முருகன் அவர்களுக்கு எப்போதுமே கலைஞர் மேல ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம், ஒரு நட்புணர்வு, ஒரு பாச உணர்வு இருந்திருக்கு. அதை தான் திரு கே என் நேரு அமைச்சர் அவர்களும் குறிப்பிடுறாங்க. திமுகவுக்கு ஆதரவாகவும் இருந்திருக்கீங்க, எதிராகவும் இருந்திருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் முன்வைக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அவர் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. ஆதரிக்க வேண்டியதை துணிந்து ஆதரித்து வரவேற்று பேசுவேன். தமிழர் நிலத்திற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் நாட்டிற்கு இந்த சட்டங்களால் ஒரு தீங்கு ஏற்படுகிறது, விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது, மாணவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது, தொழிலாளர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால், மீனவர்களுடைய பிரச்சனைகள் அங்கு அவர்களுக்கான பாதிப்பு வருகிறது என்று சொன்னால் நான் கூட்டணி எல்லாம் பார்க்க மாட்டேன். என்னுடைய அடி ஆழத்திலிருந்து, அடி நாதத்திலிருந்து என்னுடைய வார்த்தைகள் வெளியே வரும். அதைத்தான் கலைஞர் பல முறை அதை ரசித்து அதை வரவேற்றிருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவும் அப்படிதான். நான் எடுத்து வைக்கிற வாதங்களை மிக கூர்ந்து கவனித்து அதை பல தளங்களில் சட்டமாக்கியிருக்கிறார்.
அப்படி ஒரு போராட்டம் ஒன்று நான் நடத்துகிறேன். இங்கே இருக்கிற சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வேட்டி கட்டி கொண்டு ஒரு நீதியரசரும் ஒரு மூத்த வழக்கறிஞரும் செல்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி வேட்டி கட்டியவர்களுக்கு இந்த கிளப்பில் அனுமதி இல்லை என்று மறுத்து விடுகிறார்கள். அதுபோன்று அடையார் கேட் ஹோட்டல் உள்ளிட்ட பல நட்சத்திர ஹோட்டல்களில் வேட்டி கட்டியவர்களை சென்னையில் அனுமதிப்பதில்லை. இந்த செய்தி என் கவனத்திற்கு வந்தவுடனேயே நான் சென்னை சேப்பாக்கத்தில் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறேன். அந்த போராட்டத்தினுடைய செய்திகள் படமாக காட்சியை வெளிவருகிறது. என்ன செய்கிறார், என்ன பிரச்சனை செய்கிறார் வேல்முருகன் என்று உளவுத்துறை அதிகாரியை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கேட்கிறார். கேட்ட உடனேயே அந்த பிரச்சனையை அவர்கள் விளக்கி சொல்லுகிறார்கள். இதுமாதிரி சென்னையில் இருக்கிற ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள், ஏழு நட்சத்திர ஹோட்டல்கள், கிரிக்கெட் கிளப்புகளில் தமிழருடைய பாரம்பரிய உடையான வேட்டியை அணிந்து செல்ல தடை விதித்து விட்டார்கள். அதனால் வேல்முருகன் அங்கு கொடியுடன் கூடிய தடியோடு போராட்டம், அதான் அங்கே கவனிக்கப்பட வேண்டியது. இதை நோட்டு போட்டு அன்றைக்கு உளவுத்துறை தலைவராக இருந்து ஜெயலலிதா அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க உடனடியாக அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அந்த கூட்டத்தொடரிலேயே வேல்முருகனுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, அதனால் இனி தமிழ்நாட்டில் எந்த விடுதிகள், ஓட்டல், கிளப்பு எங்கே இருந்தாலும் தமிழருடைய பண்பாட்டு உடையை அணிந்து சென்றால் தடுக்கின்ற அந்த உணவகத்தில் யாராக இருந்தாலும் அதுக்கு பொறுப்பானவர்களுக்கு மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அது ஜெயலலிதா அவரிடத்தில் நான் பார்த்தது. அதே மாதிரி நல்ல கருத்துக்கள், நல்ல செய்திகளை பேசுகின்ற போது கலைஞர் என்னை கிட்டி அழைத்து, நீ வேல்முருகன் இல்லையா, நீ தூள் முருகன் என்று என்னை கட்டி அணைத்து என்னை முத்தமிட்ட காட்சிகள்லாம் இருக்கிறது. அதுபோன்று நான் எடுத்து வைக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், அதாவது இங்க இருக்கிற தமிழ்நாட்டு திருக்கோவில்களில் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழில் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு பெயர் பலகை தொங்கும். இதை பார்த்துவிட்டு நான் உடனே சட்டமன்றத்தில் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் இது போன்று தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற பெயர் பலகை இருக்கிறது, இதை தங்கள் ஆட்சியில் அனுமதிக்கலாமா என்று நான் கேள்வி எழுப்பிய போது உடனடியாக உடனடியாக இன்றே அத்தனை பெயர் பலகைகளும் மாற்றி தூக்கி எறியப்படும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோவில்களிலும் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற அதிகாரப்பூர்வமான உத்தரவை பிறப்பித்து அரசாணை வெளியிட்டார். அதுபோன்று